ரோட்ல ஒரு மரத்துக்கு பின்னாடி ரமணி மறைவா நின்னுக்கிட்டு, என்னோட பையன் மனோகர் எங்க வீட்டுக்காரரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என் மருமகளான சந்திரிகா பத்து கிலோ சாப்பாடு, அஞ்சு கேஜி பருப்பு, ஒரு கிலோ புளி ரசம் எடுத்துக்கிட்டு எங்க போறா? இவ டெய்லி இதே மாதிரி சாப்பாடு கொண்டு போய் யாருக்கு குடுக்கறா அப்படின்னு இன்னைக்கு நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே ரோட்டை பாத்துக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா ரெண்டு டப்பா நிறைய சாப்பாடு குழம்பெல்லாம் நிறைச்சுக்கிட்டு ரோட்ல கொண்டு போறத பார்த்தா. வாமா மருமகளே வா, வீட்டோட திருடனை அந்த ஈஸ்வரன் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு யோசிச்சேன், ஆனா இன்னைக்கு அத நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சந்திரிகா அவங்கள தாண்டி போனா. இல்ல ஒரு கொடை புடிச்சுக்கிட்டு மருமகளுக்கு தன்னோட மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு சந்திரிகா பின்னாடியே போனாங்க. சந்திரிகா நேரா ஒரு பார்க்குக்குள்ள போனா. ரமணி அம்மாவும் அவளோட பின்னாடியே பார்க்குக்குள்ள போய் ஒரு ஒரு பெஞ்சு மேல உக்காந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தூரத்திலேயே ஹரிதாவும் சந்திரிகாவும் உக்காந்துருந்தாங்க. சந்திரிகா அவளோட தங்கச்சிக்கு வாழை இலை போட்டு அதுல நிறைய பரிமாறினா. அட, சந்திரிகா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த பொண்ணு யாரா இருக்கும்? வேண்டாம் வேண்டாம், போய் கேட்கலான்னு பாக்குறேன். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவங்க யாருன்னு தெரிஞ்சு போயிடும்ல. அந்த பொண்ணு சந்திரிகாவுக்கு என்ன ஆகணும்னு அவங்க பேசிக்கும் போதே நான் புரிஞ்சுக்கிறேன். எங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா இந்த பொண்ணுக்கு எதுக்கு சாப்பாடு கொண்டு வரணும்? சரி சரி, நான் பொறுமையா கொஞ்ச நேரம் பாக்குறேன் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா பெருசு பெருசா உருண்டை கட்டி சாப்பிடுறத பார்த்து, அட இவ என்ன ஆன மாதிரி சாப்பிடுறா? இந்த பொண்ணு உண்மையிலேயே எங்க இருந்து வந்தவளா இருக்கணும்? இப்படி பெரும் தீனி மாதிரி இப்படி தீனி தின்னுகிட்டு இருக்கா? பாக்குறதுக்கு பொண்ணு ரொம்ப மெலிசா இருக்கு, சாப்பாட மட்டும் எப்படி சாப்பிடுறா பாரு அப்படின்னு நினைச்சா. அந்த நேரம் பார்த்து ரமணியோட போன் ரிங் ஆச்சு. ஹலோ, சொல்லுங்க. அவ்வளவு சீக்கிரம் ஆபீஸுக்கு போயிட்டீங்களா? இங்க பாரு ரமணி, ஆபீஸுக்கு பியூன் வந்திருக்கான், என்னோட ஃபைல் அங்கதான் இருக்கு. ஐயோ, இவளும் வீடு பூட்டு போட்டு வந்துட்டாளா? இப்ப இந்த மனுஷனுக்கு நான் என்ன சொல்றது? ஏங்க, டைலர் கடைக்கு வந்திருக்கேன். என்னது, டைலர் கடைக்கு வந்திருக்கேனா? அப்போ மருமக எங்க? இவ்ளோ காலையிலேயே ரெண்டு பேரும் எங்க போனீங்க? நான் இங்க கடைக்கு வந்திருக்கேங்க. கடைக்கு வந்திருக்கேன்னு சொல்ற, மருமக எங்க போயிட்டா? ஆ, ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். எங்க அந்த பியூனுகிட்ட சொல்லுங்க, கொஞ்ச நேரம் நிக்கிட்டோம், பத்தே நிமிஷத்துல வந்துடுறேன். நான் வந்து ஃபைல கொடுத்து அனுப்புறேங்க. சரி சரி ரமணி, சீக்கிரமா வந்து ஃபைல ஆபீஸுக்கு சீக்கிரமா கொடுத்து அனுப்பிடு. ஃபைலு நம்ம பெட்ரூம் ரேக்ல தான் இருக்கு. ஆ சரிங்க, கண்டிப்பா கொடுத்து அனுப்புறேன். இப்படி சொன்ன உடனே ரமணியும் பார்க்ல இருந்து கிளம்பிட்டா. இந்த பக்கம் ஹரிதா மட்டும் சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரமணி வீட்டுக்கு வந்து பாக்கும்போது பியூன் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் இங்கே இருப்பா, இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ரமணி பெட்ரூமுக்கு போய் ஃபைல கொண்டு வந்தாங்க. பியூன் அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஃபைல கொண்டு வந்து கொடுத்தாங்க ரமணி.
பியூனும் ஃபைலை எடுத்துட்டு ஆபீஸுக்கு கிளம்பிட்டான். கொஞ்ச நேரம் மருமக எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஹரிதா பார்க்கல. அக்கா, நான் உன் வீட்டுக்கு வரேன்க்கா. ஹாஸ்டல்ல எனக்கு சரியா சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, தாகமா இருக்கு. நான் உன் வீட்டுக்கு வரட்டாக்கா? ஹரிதா, நீ எங்களை மாதிரியே சாப்பிடுறவாயிருந்தா உன்னை வீட்டுல கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா நீயே அதிகமா திங்கிற. இது மட்டும் வீட்ல யாருக்காவது தெரிஞ்சா ரொம்பவே அசிங்கமாயிடும். நீ எங்கன்னா அதிகமா திங்கிற விஷயம் மட்டும் என் மாமியாருக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, அவங்க உன்னை பாத்துக்க மாட்டாங்க. அக்கா, நான் வேணும் வேணும்னா இவ்ளோ திங்கிறேன். ஹார்மோன் பிரச்சனையால தானே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுலயே நான் அதிகமா சாப்பிடுறேன்னு என்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல யாருக்குமே தெரியாம சேர்த்துட்டேன். அக்கா, என்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நான் அதிகமா திங்கிறேன்னு நீயோ நானோ சொன்னாதானே தெரியும். அவங்க யாருக்குமே தெரியாத மாதிரி பாத்துக்கலாம்லக்கா. சரிடி ஹரிதா, நீ கொஞ்ச நாள் ஹாஸ்டல்லயே இரு. நான் என்னோட வீட்டுக்காரர்கிட்ட மாமனார்கிட்ட கேட்டுட்டு உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அது வரைக்கும் பத்திரமா இரு. உனக்கு சாப்பாடு எப்பவுமே கொடுக்கணும்னு நான் வீட்டுல அனாதைங்களுக்கு அன்னதானம் பண்றேன்னு பொய் சொல்லி சாப்பாடை கொண்டு வரேன். அக்கா, என்ன அவ்வளவு சீக்கிரம் அனாதையாக்கிட்டியா? கவலைப்படாதடி ஹரிதா, எல்லாமே உனக்காக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்படி திருட்டுத்தனமா சந்திக்காம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நீ என் வீட்டுல இருக்கிற காலம் வந்தே வரும். அக்கா, நீயும் பார்த்து பத்திரமா இரு. உன் மாமனாருகிட்ட மாமா கிட்ட பேசுக்கா. சரிடி ஹரிதா, நீ பார்த்து பத்திரமா இரு. இன்னைக்கே பேசுறேன். நாளைக்கே உனக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது இத பத்தி நம்ம பேசிக்கலாம். நீ பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க அவங்கவுங்க வழிய பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. இந்த பக்கம் சாயங்காலமாச்சு. எல்லாரும் வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சு. சந்திரிகாவும் எல்லாருக்கும் சமைச்சிட்டு டைனிங் டேபிள்ல எல்லாரும் உக்காந்து இருக்கும் போது எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சா எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா சந்திரிகா, உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாளாமே, அவளை கூட்டிட்டு வான்னு நாங்க எவ்வளவு தடவை சொன்னா கூட இன்னைக்கு கூட்டிட்டு வரேன் நாளைக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. நாளைக்கு கூட்டிட்டு வா, நாங்க சொல்றத கேளு, நாளைக்கே தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு வா. ஆமாமா சந்திரிகா, நாளைக்கே உன் தங்கச்சியை கூட்டிட்டு வா, ஒரு வாரம் வீட்லயே இருக்கட்டும். நானே உங்க எல்லாருக்கிட்டையும் பேசி தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு இருந்தேன். ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. பயமா இருக்குதா? நீ பயப்படுற மாதிரி எங்களை பாக்குறதுக்கு நாங்க என்ன பேய் மாதிரியா தெரியுறோம்? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எதுவுமே சொல்ல தேவையில்லம்மா எங்ககிட்ட. என்ன உன் தங்கச்சி ராசி இல்லாதவளா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்படின்னா வேற என்னம்மா? வேற எதுவுமே இல்ல அத்தை, என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, கூட்டிட்டு வரேன் அத்தை. சரி, நாளைக்கே கூட்டிட்டு வா. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ள போயிட்டான். ரவளி, சுந்தரம், மனோகர் மூணு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. என் தங்கச்சி அதிகமா சாப்பிடுறவ அப்படிங்கிற விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ என்னவோ.
தங்கச்சி வீட்டுக்கு வந்தா மாமியாரும் வீட்லயே தான் இருப்பாங்க. என் தங்கச்சி வேற அதிகமா திங்குவா. அவ திங்கிறது என் அத்தைக்கு தெரியாத மாதிரி என்ன பண்றது? ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா சந்திரிகா. இப்படி அந்த நாள் போச்சு. நாள் காலையில அவளோட புருஷனும் மாமனாரும் ஆபீஸுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சந்திரிகா பத்து கிலோ சாப்பாடும் அஞ்சு கிலோ குழம்பு வச்சுக்கிட்டு பாக்ஸ்ல எடுத்து வச்சா. என்ன மருமகளை அன்னதானம் பண்ணவா? ஆமாங்கத்த. சரி, எந்த கோயில்ல இன்னைக்கு அன்னதானம்? அத்த, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போலத்த, பார்க்குக்கு தான் கிளம்பி இருக்கேன். ஓ, பார்க்குல கூட அன்னதானம் செய்வியா? நீ வீட்டுக்கு திரும்பி வரும்போது உன் தங்கச்சியும் கூட்டிட்டு வாமா. அத்தை, என் தங்கச்சி கிட்ட நான் கேட்டேன் அத்தை, அவ இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதென்னம்மா அப்படி சொல்ற? நேத்து நைட்டு தானே உன் தங்கச்சி கூட பேசின. நேத்து உன் தங்கச்சி வரேன்னு சொன்னாலே. அத்தை, அவ இங்க வந்து இருந்தா நம்ம எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அதென்னம்மா அப்படி சொல்ற? வேணா என்னையும் கூட கூட்டிட்டு போ, நான் பேசுறவ கூட. ஐயோ, மாமியார மட்டும் கூட்டிட்டு போனா அதுக்கப்புறம் அசலுக்கே மோசமாயிடும். வீட்ல ஏதாவது பொய் சொல்லி இங்கிருந்து முதல்ல கிளம்பி போகணும். பார்க்குல எனக்காக என் தங்கச்சி காத்துக்கிட்டு இருப்பா, நான் சீக்கிரமா போகணும். என்னம்மா சந்திரிகா, உனக்குள்ள நீயே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு பார்க்குக்கு போக நேரமாச்சுல. சரி மருமகளே, நீ அன்னதானம் பண்ணிட்டு வரும்போது ஹரிதாவையும் கூட்டிட்டு வா. சரிங்க அத்தை, கண்டிப்பா ஹரிதாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சந்திரிகா பார்க்குக்கு கிளம்பி போனா. போகும்போது தன்னோட மனசுல, ஐயோ ஹரிதாவை கூட்டிட்டு வரலனா என் மாமியாரு என்ன சும்மா விடுற மாதிரி இல்ல அப்படின்னு பார்க்குக்கு போனா. வீட்டுக்கு வரும்போது ஹரிதாவை கூட்டிட்டு வந்தா. ஹரிதாவை பார்த்த உடனே ரவளி ஷாக் ஆனா. ஓஹோ, நான் பார்த்த பொண்ணு இவளா? ஓ, இவதான் சரியான தீனி பண்டாரம், அதனாலதான் இவள இவ வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. எப்படி இவ தங்கச்சிக்கு எங்களுக்கு தெரியாம சாப்பாடு குடுக்கறான்னு நானும் பாக்குறேன். சந்திரிகா, உன் தங்கச்சிய உள்ள கூட்டிட்டு போய் சாப்பிட ஏதாவது குடுமா, எப்ப சாப்பிட்டாலும் என்னவோ. சரிங்கத்த அப்படின்னு ஹரிதாவ ரூமுக்குள்ள கூட்டிட்டு போனா. அக்கா, இன்னைக்கு எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு, நீ என்ன பண்ணுவியோ ஏதோ, எனக்கு வயிறு நிறைய சிக்கனை சமைச்சு கொடுக்கா. சரிடி, நான் உனக்கு நீ கேட்டத கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன். ஆனா எந்த காரணத்தை கொண்டு ரூமை விட்டு வெளியே வராத. சரிக்கா அப்படி சொன்ன உடனே சந்திரிகாவும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் பத்து கிலோ சிக்கனை கொண்டு வந்து அவ தங்கச்சிக்காக விதவிதமா சிக்கன்ல சமையல செஞ்சா. எல்லாரும் டைனிங் டேபிள்ல சாப்பிடுறதுக்காக உக்காந்துருந்தாங்க. அந்த சிக்கன் வாசனையை கேட்டு ஹரிதா வாயில எச்சில் வந்துச்சு. எல்லாருமே ஹரிதா எங்க அப்படின்னு கேட்டப்போ ஹரிதா ரூமுக்குள்ள உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சந்திரிகா சொன்னா. ஆனா அந்த விஷயம் என்னன்னு ரவளிக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. ஹரிதா படிக்கல, ரூம்ல சும்மாதான் உக்காந்துருக்கான்னு அவளுக்கு தெரியும். இப்படி பத்து மணி ஆச்சு. எல்லாரும் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் ஹரிதாவுக்கு கிச்சன்ல கூட்டிட்டு போய் கம்பளிய போத்தி சாப்பாடு கொடுத்து காவலுக்கு இருந்தா. அந்த நேரம் பார்த்து எல்லாரும் எந்திரிச்சு வந்து லைட்டை சுவிட்ச் போட்டாங்க. ஹரிதாவும் மாட்டிக்கிட்டா.
சந்திரிகா, உன் தங்கச்சி அதிகமா சாப்பிடுறவன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சந்திரிகா, உன் தங்கச்சிக்கு நிதானமா சாப்பாடு கொடு, அவ அதிகமா திங்கிறான்னு எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா கையெடுத்து கும்பிட்டு எல்லாருக்கும் நன்றிய சொன்னா. சந்திரிகா, உன் தங்கச்சிக்கு வயிறு நிறைய சாப்பாடு குடுமா, உனக்கு அவ அவளுக்கு நீதான் இருக்கேன்னு எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்ன உடனே அரிதா சந்திரிகா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.